யார் ஆட்டு தூக்குறா? ஏய், எப்படி ஆட்டு பிடிப்ப?
தல தல, யாருது ஆடு?
ஏய், யாரா? ஏய், ஓடா
ஆ, உங்க ஆடா?
அங்கேது வராண்டா வராண்டா. போன வாரம் ஒரு ஆட்டம் வந்து
தல தல தல, ஒரு நிமிஷம் இங்க வா, இங்க வா தல, இங்க பாரு, இங்க பாரு.
போடாங்க. யாரா இது?
ஆடு.
오빤 강남스타일. 강남스타일.
இது யாருன்னு ஒன்னு ஆள சொல்லல.
தல, என்னைக்கு நீ இல்லாம இருப்ப? அதை சொல்லு, டேட்டை சொல்லு.
நான் எப்போ ஒரு நாளைக்கு இதுக்கு போவேன் பா நானு.
அன்னைக்கு வந்து தூக்கிடுறேன்.
நீ எப்படி என் ஆட்டை நீ தூக்கு தூக்கணும்? ஏய், என் ஆட்டை பிடிச்சின்னு இம்மா நான் லெக்சர்ஸ் பண்ண வந்தேன். நீ எப்போ இருப்ப, என்ன பண்ணுவ
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ கேட்குற கேள்வி. டேய் என்ன?
என்ன
ஏய், இந்த உடல் வந்துடும்.
என்னடா, யாருது ஆடு இது?
ஏய், இறங்குடா கீழே ஆட்டா. யாரா அது?
உங்க ஆடா?
எங்க ஆடு?
இல்ல, வெயிட் தூக்குறதுக்காக சும்மா தூக்கி பார்த்தனா.
ஏய், இறங்குடா கீழே ஆட்டா. யார் ஆட்டு தூக்குறா? ஏய், எப்படி ஆட்டு பிடிப்ப? ஆட்டு.
தல தல, யாருது ஆடு?
ஏய், யாரா? ஏய், ஓடா
ஆ, உங்க ஆடா? உங்க ஆடா? இரு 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 இரு, தலா, இரு தலா, அடிக்காதா.
ஒரு ஆட்டை.
இது சும்மா வெயிட் எப்படி பாக்குதுன்னு சும்மா பாத்துருந்தேன்.
ஏய் ஏய், நீ நான் வேட்டி பாக்குறேன். ஏய், யாரு கூட ஆட்டை?
தல, இங்க இல்ல, இது யாருது?
இறங்குடா ஆட்டை இருக்கு. யார் வீட்டு ஆட்டை? ஏய் ஏய்,
தல, என்ன ஆச்சுப்பா?
இதுவரையில என் பட்டியல 18 ஆடு காணாம போச்சு. நீதானா? டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஊரை கூட்டுறேன்.
ஆட்டை இருக்கு.
சும்மா வெயிட் எப்படி செக் பண்றது?
ஏய், நீ என்ன, நீ எதுக்காக நீ ஏன் இப்படி வேட்டி செக் பண்ண? உக்காந்து போய் விட்றா ஆட்டை விட்றா. அங்கேது வராண்டா வராண்டா. போன வாரம் ஒரு ஆட்டம் வந்து
தலா தலா தலா, ஒரு நிமிஷம் இங்க வா, இங்க வா தலா, இங்க பாரு, இங்க பாரு. ஆடு இது சும்மா இப்படி வந்தேன், வந்த இடத்துல வெயிட் தூக்குறதுக்காக கீழாடி.
ஏய், என் வீட்டு ஆட்டை தூக்கத்துக்கு வெயிட்டா
யாரடா ஏமாத்துறதே? யாரை ஏமாத்துற?
என்ன நீ கோவப்படுற? சும்மா என்ன?
என்ன? அப்புறம் சும்மா சும்மா இருக்கணும்.
யார் யாரு இருக்கிறீங்க இங்கப்பா? நீ மட்டும் இருக்கிறியா இல்ல எல்லாரும் சேர்ந்து எல்லாமே இருக்கிறீங்களா?
எல்லாம் தான் இருக்கிறோம்.
இங்க யாருங்க? ஆனா
வீட்டுல இருக்கிறாங்க. நான் ஆடு மேய்க்கிறேன்.
சரி சரி தல, ஒண்ணும் கிடையாது. நம்ம ஆடா இது தெரியாதம போச்சு.
ஆமா,
நான் உன் ஆடு தெரிஞ்சிருந்தா நான் எதுவும் தொட்டிருக்க மாட்டேன் தலைவா.
நம்ம ஆடுதான் மேயுது. இந்த கொல்லி எண்ணுது, ஆடு எண்ணுது. நானும் இங்க இருக்கிறேன். நீ எப்படி வந்து திட்டால ஆடு தூக்குவ?
ஆடு நான் எப்படி தூக்குறேன்னு சொன்னேன். நான் வெயிட் தான் சும்மா பார்த்தேன், எவ்வளவு கிலோ வருது, என்ன வருது, எவ்வளவு ரேட்டு வருது.
அது எதுக்கு உனக்கு என்ன வேலை அது?
சும்மா வந்த இடத்துல பார்த்தேன்.
வந்து சும்மா வந்தெல்லாம் சொல்லவே கூடாது.
சரி விடு தலைவா, உங்க ஆடு விட்டுட்டேன், எல்லா ஆடும் இங்க தானே மேயும்.
ஆமா ஆமா.
ஏன்னா வேற ஆடு தட்டிடலாமா?
ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கலாம். போயா.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
சரி சரி விடு, நமக்குள்ள இருக்கிற யாருன்னு சொல்லிடாத.
ஏய், திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் ஆடு தட்டு. நீ அப்ப நீ திருப்பி தூக்கின்னு போதானே வந்துக்கிற.
உங்க ஆடுன்னு சொல்லிட்டுனா இல்ல, ஆள் இல்லாத யாரு இல்லாத ஆடுன்னு நினைச்சிட்டேன் மாவட்டம் ஊமா
ஓ, யாரும் இல்லைனாக்கா தூக்கின்னு போயிடலாம், ஆள் இருந்தா தூக்கூடாதோ?
இல்ல அசிங்க பார்த்தா டீசெண்டா இருப்பான். அப்படியே வரத்தை தூக்கணும்.
அப்படியே நோவாத்த தூக்கின்னு போயிடுவான்.
உன்னித தூக்கல, வேற எதனா சொல்றியா?
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
நல்லா ஒண்ணும் பண்ணாதான்.
ஏய் ஏய், என்ன வேலை?
என்னண்ணா என்னாச்சுண்ணா?
என்ன வேலை இது? ஏய், எதுக்கு வந்துக்கிறா?
இல்ல சும்மா என்னண்ணா என்னாச்சுண்ணா?
எதுக்கு ஆட்டை தூக்குறா? ஏய், ஏற்கனவே திருடி போய்க்குது ஆடு.
இதுக்கு யார் காரணம்? தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த நீதானா?
என்னண்ணா யாருக்கு ஆடு இது?
ஏய், இறங்குடா கீழே ஆட்டா. யாருடா அது?
உங்க ஆடா?
எங்க ஆடு?
இல்ல வெயிட் தூக்குறதுக்காக சும்மா தூக்கி பார்த்தனா.
ஏய், இறங்குடா கீழே ஆட்டா.
நான் வந்துட்டாங்கண்ணா, ஒரு 5 நிமிஷம்ண்ணா.
ஏய், ஆட்டை கீழடா.
என் ஃப்ரெண்டு அங்கதானே இருக்கிறான்.
ஏய், இறங்குடா கீழே ஆட்டா.
யா
இறங்குடா கீழே. ஏய், ஆடு எதுக்குடா திருடனா? ஏற்கனவே ஆடு திருடு போச்சுடா.
ஆடு திருடுன்னு சொல்லாதுன்னா ஆடு ஆடு திருடுன.
ஏய், ஆடு தானே திருடிக்கிறா. ஓடி போற. ஏய், ஓடி போற ஏட்டியா.
இருண்ணா இருண்ணா ஒரு நிமிஷம் இங்க வாண்ணா. எந்த ஆடுண்ணா? இங்க வாண்ணா.
ஏய், இங்க இருந்து ஆடு தூக்கணும்.
இருண்ணா.
எங்கடா நீ தூக்குனது?
யாரு தூக்குனது?
தூக்கணும் ஆடு எங்கடா?
சும்மா தூக்கி தலையில வச்சா அது திருடுன்னு அர்த்தமா?
பின்ன எதுக்கு திருடனா?
திருண்ணா நானு. இல்ல திருண்ணா நானு.
நான் திருட வரலண்ணா, நான் பாத்ரூம் போக வந்தேன்.
பின்ன யார் தூக்கணும் ஆடு?
பாத்ரூம் போக வந்த இடத்துல ஆடு இருந்தது. சரி ஆடு வந்து பார்த்தனா அழகா இருக்கே, சும்மா தூக்கி பாப்போமே தூக்கணும் வந்துட்டீங்க. நான் என்ன பண்றது?
ஏய், ஏற்கனவே ஆடு போயிடுச்சுடா. ஆட்டை குத்துட்டு போடா. நல்லா அழகா இருக்கிற, நல்லா இருக்கிற, எதுக்குடா இது திருடு எல்லாம்? ஏய், டீசெண்டா இருக்கிற.
நோ டீசெண்டா இருக்கிறோம் தெரியுது.
ஏய், போடா ஏட்டியா. ஆ
நாட்டை திருடி நீ பாத்தியா? இன்னும் ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்திருந்தா நான் எவ்வளவு டீசென்ட்னு உனக்கு காட்டி இருப்பேன்.
ஆ
தெரியாம வந்துட்டுனா இது உங்க ஆடா இது?
ஆமாண்டா. டேய், ஆமாண்டா. டேய், ஆமாண்டா, நம்மளுக்கு தான்டா.
சொல்லுங்க நானு. சும்மா வந்து வேற உங்க ஆடுன்னு தெரிஞ்சுதான் கையா வச்சிருக்க மாட்டேனே.
எப்படி?
கோவப்படாதுண்ணா. இங்க வாண்ணே, இங்க வாண்ணே. இப்ப எது இருந்தாலும் பேசிட்டு இங்க வா, இங்க வா, மேல வா.
நீ வந்து யாடுன்னு சொல்லி விட்டுட்ட.
ம்
ஏம்பா
தல தல ஒண்ணும் கிடையாது தல. இப்ப என்ன இப்ப சும்மா சொன்ன. இங்க பாரு, இங்க கோவப்படாதுண்ணா.
நான் என்ன சொல்ல தெரியுமா? ஏய், ஓ அப்படி காத்துருவேன். யாடு வா ஆடுன்னு அங்க இருந்து வந்து எங்க இருந்து வந்து அங்க இருந்து வந்து எங்க இருந்து வந்து எண்டு மாரி இருந்தாக்கா ஆட்டை திருட்டுக்கு வந்தா. ஏய், ஆட்டை திருட்டுக்கு வந்தா.
இரு தல, அடிச்ச அடி வாங்கி அடி வாங்கி எனக்கு மத்து போச்சு. நீ என்னத்தான் அடிச்சாலும் எனக்கு வலிக்கு போறது கிடையாது. ஆடு எவ்வளவு வெயிட், என்ன எவ்வளவு ஆடு எவ்வளவு?
ஏம்பா இந்த
ஒரு செக்கு ஆடு எவ்வளவு? என்ன ஆடு என்ன ஆடு வெயிட்டே இல்ல, ஆடு இல்ல, என்ன ஆடு வெயிட்டே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஏய் ஏய், என்ன யாட்டுக்கு நீ வந்து மதிப்பீடு போறாங்க?
இந்த ஒரு ஆடு இது எவ்வளவு சார்? நான் என்ன 150 ரூபா கொடுக்குறேன், 150 ரூபா கொடுக்குறேன்.
யாரா? ஏய் போடாங்க. யாரா இது?
ஆடு
오빤 강남스타일. 강남스타일.
இது யாருன்னு ஒன்னு ஆள சொல்லல.
தல, நீ வந்து உன் ஆடு எவ்வளவு வரும்? இந்த ஒரு செக்கு போடுறேன், கொடுத்து போ.
யோ, உன்கிட்ட நான் ஆடு விற்கிறதுக்கு நான் மேய்க்கலப்பா.
தெரியுது மாவட்டம், மிக்கிறதுக்கு மேய்க்கல, மேய்க்கிறதுக்கு மேய்க்கல, விக்கிறதுக்கு மேய்க்கல.
ஆ, யோசனை பண்ணி பாரு ஃபர்ஸ்ட்ல. என் வீட்டு ஆட்டை நீ வந்து தோல் மேல தூக்கின்னு என்னகிட்டே தகராறு பண்றியே, இது என்னயா?
சும்மா நான் வந்து அப்படி கிடையாது, சும்மா அவன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு எதனா பண்ணிட்டு எதனா ஆள் எல்லாம் தூக்கின்னு போலான்னு பார்த்தேன்.
யோ, எக்ஸசைஸ் பண்றதுக்கு இங்க வேறமா இதா இது இந்த கொல்லி வெளியில பண்ணுவாங்க.
போடா, போய் தொலைங்களேன்டா.
ஒன்று ரோட்டு மரத்துல செய்யணும், இல்லைன்னா ஒரு பாறாங்கல்லை தூக்கணும், ஒரு இரும்பை தூக்கணும், அது எக்ஸசைஸ் பண்றது.
ஒன்றும் கிடையாது, ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டு ஆள் இல்லைன்னு நினைச்சேன்.
ஆ ஆ,
என்னைக்கு நீ இல்லாம இருப்ப அதை சொல்லு, டேட்டை சொல்லு,
நான் எப்போ ஒரு நாளைக்கு இதுக்கு போவேன் பா நானு.
அன்னைக்கு வந்து தூக்கிடுறேன்.
நீ எப்படி என் ஆட்டை நீ தூக்கு தூக்கணும்? ஏய்,
உன்னை இருடா நிக்குதே, உன் மண்டைய உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா.
ஒண்ணுன்னா நான் ஆள் எங்கிற, எப்போ போவ எப்போ வருவ, யாரை தூக்கலான்னு பாக்குறியா? யாரை தூக்கலான்னு பாக்குறியா? ஏய், அப்படியே பின்னி எடுத்துருவேன். ஏய்
பின்னுவியா? பலம் பின்னுவியா?
ஏய், வலை பின்னுவேனா?
இப்ப என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நீ இப்படி இந்த வானுக்கு பூமுக்கு தை
ஏய், என் வீட்டு கொல்லிலே, என் வீட்டு நிலத்துல, என் ஆடு போயிட்டுக்கு என் ஆட்டை பிடிச்சிக்கின்னு இம்மா நான் எக்ஸசைஸ் பண்ண வந்தேன். நீ எப்போ இருப்ப, என்ன பண்ணுவ
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
இன்னும் கேட்குற கேள்வி. டேய் என்ன?
என்ன?
ஏய், உடல் வந்துடும். யாருக்கிட்ட என்ன? ஏய் ஏய், என்ன யாரை பத்தி என்ன பேசுற நீ?
சரி தல, நீ ரொம்ப இதா பண்றா, நல்லா அருமையா இருக்கு ஆடு.
ஏய், போடா அப்படி ஆட்டை விட்டு.
ஆடு இங்க பாரு, நான் திருட்டு பையனா கிடையாது மாவட்டம். இங்க வா, ஒரு நிமிஷம் வா. எவ்வளவு உனக்கு வேணும்னு சொல்லு, உன் ஆடை விடு.
இந்த ஆடு இப்போ விற்கிறது இல்லப்பா, அது சென ஆடு.
ஆடு. ம் ம் ம்
குட்டி போட்டாதான் விற்கணும்.
ம்
அது சென ஆடுப்பா, இப்போ விற்கிறது இல்லை.
ம்
இப்போ குட்டி போட ஒன்றும் ஒரு 10 நாள்ல.
ஆ, அப்படி வாங்க, வழிக்கு வாங்க. என்ன இப்ப நான் காசு தானே வாங்க.
காசு தாயா வந்து இது சென ஆடு
ஆ, நான் காசு குத்தால வாங்கணும்னு சொல்லவே இல்லையே,
தூக்கின்னு பார்த்தா சொன்னியா?
அப்படின்னு சொல்லலையே.
ஆ
நீங்க எப்ப இந்த இடத்த விட்டு போவீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அப்புறம் என் வேலை என்னன்னு பார்த்துருவேன்.
சரி, நான் போக சொல்ல இந்த அதே சொல்லாதப்பா, அப்புறம் எனக்கு பொல்லாத கோவம் வந்துடும்.
இந்தவா, என்ன பத்தி நீ நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கு.
பொல்லாத கோவம் வந்துருமா?
இதோ பாருப்பா, இதோ பாரு, நான் மனுஷனா இருக்க மாட்டேன் அப்புறம்.
ஆ ஆ,
டேய் ஏய்
என்ன மிருகமா மாறிடுவியா?
உள்ள இருக்க முகத்தை நீ பார்த்தேன்னு வச்சுக்க. பாக்குறியா? பாக்குறியாடா?
ஏய்,
கோவம் அதெல்லாம்.
என்ன என்னடா பண்ற? என் வீட்டு, ஏய், என் வீட்டு இதுல வந்து என்ன வந்து மாட்டேன். ஏய், ஒண்ணுதான்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஒண்ணும் கிடையாது. தலை இங்க வா. எவ்வளவு சரி ஆடு வித்த நீ எவ்வளவுக்கு விப்ப?
அது கொஞ்சம் விலைக்கு தான்ப்பா விற்க முடியும்.
எவ்வளவுக்கு?
என்ன ஒரு 4000 5000.
4000 5000 அதெல்லாம் போகாது.
5000.
400 ரூபா கொடுக்குறேன், வேலை முடிச்சிடலாம்.
ஏய் போப்பா
நின்னுட்டு போக முடியா? ஏயா
இல்லை மாட்டான் இங்க வர இரு ஒரு நிமிஷம் போட்டு விட்டுருவோம்.
போப்பா, உனக்கு செட் ஆகாது போப்பா.
வேற வேற யாருன்னா ஆடு இருந்தா சொல்லு தூக்கிடலாம்.
வேற ஆடுனா அவங்க அந்த பக்கம் போய் பார்த்தா தெரியும், அங்கெல்லாம் மேயும் ஆடு.
இப்போ ஊரா முட்டை ஆடு போனா பரவாயில்ல, உன் ஆடு சேஃப்டியா இருக்கணும்.
ஆமாம்பா, இது ஏன் ஆடுப்பா? நான் ஒரு மனுஷன் மென்னிட்டு மேய்க்கணும் தெரியல. ஓ ரொம்ப நேரம் சொல்கிறேன்ல, ஆ சொல்கிறேன்ல.
ம்
ஓ போ
அடிச்சல்ல அடிச்சல்ல, அப்ப எப்படி அடிப்ப?
போப்பா.
யாரு எவரும் தெரியாதவன எப்படி அடிப்ப நீ?
என் வீட்டு ஆட்டுக்குட்டி நீ எப்படி தூக்குவ?
தூக்கணும்.
ஓ என் ஆட்டுக்குட்டி நீ எப்படி தூக்குவ?
நீ சொல்றியா அது வேல்யூ பாயிண்ட், நான் ஒத்துக்கிறேன். ஆட்டுக்குட்டியை தூக்குற. இப்போ ஒரு மனுஷன் ஒரு ஜிம் பாய்னா என்ன, ஏதோ ஒண்ணு தூக்கணும்னு நினைப்பான்.
சிம்பாடினுக்க இங்க செய்யக்கூடாதுப்பா, எக்ஸசைஸ் பண்ணி அங்க போய் செய்யணும்.
ம்
சிம்பாடி தூக்கின்னு ஆட்டணும் ஆட்டணும். இந்த ஆட்டுக்குட்டி தூக்கி ஆட்டுறது இல்ல. ஏய் ஆ
ஹலோ மச்சான், தனியா தான் இருக்காங்க.
ஆ
ஆமா சரி, அந்த வழியா ஆட்ட, அந்த வழியா கார் ஏத்துன்னு வா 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 வா.
என் வீட்டு ஆட்டு வந்து தூக்கிட்டு
சரி விடு விடு, சும்மா வாட்டியன். ஒரு ரெண்டு கரும்பாச்சும் வச்சுக்கலாமா?
பூரா பணம் இது கரும்பு அடிக்க முடியாது. போ
ஒரு ரெண்டு கரும்பு
ஓரே இல்லையா?
சும்.
போ போ. என் வீட்டு ஆட்டு என் வீட்டு கரும்பு.
சரி விடு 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 விடு.
ஆவுன்னா பைபிள கல்ல கல்ல தூக்குதே.